அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தாயிபூனல் ஆபிதூனல் ஹாமிதூன சாயிஹூனல் ராக்கிஊன சாஜிதூனல் ஆமிரூன பில் மஅரூஃப் வன்னாஹூன அனில் முன்கர் வல் ஹாஃபிதூன லிஹுதூதில்லாஹ் வபஷ்ஷிரில் முஃமினீன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். பாவ மீட்சி பெறுகிற தாயிபீன்கள், அல்லாஹுவை வணங்குகிற ஆபிதீன்கள், அவனை புகழுகிற ஹாமிதூன்கள், நோன்பு நோர்க்கிற சாயுகூன்கள், குனிந்து ருக்கு செய்கிற ராக்கியூன்கள், அல்லாஹுடைய சமூகத்திலே சரஷ்டாங்கம் செய்கிற சுஜூது செய்யக்கூடியவர்கள், நல்லதை ஏவுகிற தீயதை தடுக்கிற அல் ஆமிரூன பில் மாரூஃப் வன் நாஹூன அனில் முன்கர் மற்றும் வல் ஹாஃபிதூன லி ஹுதூதுல்லா, அல்லாஹுடைய வரம்புகளை காப்பாற்றுபவர்கள், பாதுகாப்பவர்கள். பஷீரில் மூமினீன், இத்தகைய மூமின்களுக்கு நீங்கள் நற்செய்தி சொல்லுங்கள் என்று அல்லாஹ் இங்கே எடுத்துரைக்கிறான். ஏழு பண்புகளை இங்கே அல்லாஹ் கூறுகிறான். யாரை பற்றி அல்லாஹ் பேசுகிறான் என்றால், சில நாட்களுக்கு முன்னாலே அகபா உடன்படிக்கையில ஈடுபட்டார்களே மதினத்து அன்சாரி தோழர்கள், அவர்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். புனித மக்கா மக்கள் இஸ்லாத்தை ஏற்கவில்லை, மதினத்து மக்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ரகசிய ஒப்பந்தம் செய்தார்கள். மதீனாவிற்கு அழைப்பு கொடுத்தார்கள், ஆதரவு அளிப்பதாக வாக்குறுதியும் தந்தார்கள், அதன் பிரகாரம் நடந்து கொண்டார்கள் என்றெல்லாம் நாம் பேசினோமே. அந்த பையத்துல் அகபாவின் போது ஒப்பந்தம் செய்த மதீனத்து அன்சார்கள் பற்றி அல்லாஹ் இந்த வசனத்திலே பேசுகிறான். ஏழு பண்புகள் அவர்களிடத்திலே இருந்ததாக எடுத்துரைக்கிறான். அத்தாய்புன், தப்பு செய்துவிட்டால் உடனே பாவம் மீட்சி கேட்பார்கள், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு வேண்டுவார்கள், இபாதத்திலே ஈடுபடுவார்கள், அதிகம் நஃபில் நோன்பு நோற்பார்கள், அல்லாஹுவை புகழ்ந்தேற்றுவார்கள், ருக்கு சுஜூதிலே அதிகம் ஈடுபடுவார்கள், நல்லதை ஏவி தீயதை தடுப்பார்கள், முத்தாய்ப்பாக அல்லாஹுடைய வரம்புகளை காப்பாற்றுவார்கள். இந்த வசனத்திலே சாயூன் என்கிற வார்த்தை இடம்பெற்றிருக்கிறது. கிறித்துவர்கள் இந்த சாயூனுக்கு என்ன பொருள் கூறுவார்கள் என்றால், பிரயாணம் செய்யக்கூடியவர்கள், வணக்க வழிபாட்டுக்காக பிரயாணம் செய்யக்கூடியவர்கள் என்று அவர்கள் அர்த்தம் சொல்வார்கள், அரபி வார்த்தைக்கு அர்த்தம் சொல்வார்கள். ஆனால் சத்திய சஹாபிகள் விரிவுரையாளர்கள், குறிப்பாக இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா போன்ற முஃபஸ்ஸிர்கள் எல்லாம் இந்த வார்த்தைக்கு குரானிலே எங்கெல்லாம் அசாயூன் என்கிற வார்த்தை இடம்பெற்றிருக்கிறதோ அங்கெல்லாம் அதனுடைய பொருள் நோன்பு நோற்பவர்கள் என்பதாகும் என்று எடுத்துரைக்கிறார். ஏழு பண்புகளும் அந்த நன்மக்களிடத்திலே இருந்திருக்கிறது. அல்லாஹ் இதையே நமக்கு எடுத்துரைக்கிறான் என்றால் நாமும் இயன்ற அளவுக்கு இந்த பண்புகளை மேற்கொள்ள வேண்டும், நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ, தவறுதலாகவோ வேண்டுமென்றோ மறந்தோ ஏதாவது தவறுகள் செய்து விடுகிறோம், உடனே நாம் தௌபா செய்து விட வேண்டும், தாயிபு. அடுத்தபடியாக அல் ஆபிதும், இபாதத்திலே முழு கவனம் இருக்க வேண்டும். காரணம், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகிர்ந்தார்கள், எனக்கு கண் குளிர்ச்சி தொழுகையில் இருக்கிறது என்று சொன்னார். உங்களுக்கு மன அமைதி கிடைக்க வேண்டுமா, கண்ணுக்கு குளிர்ச்சி வேண்டுமா, நீங்கள் வணக்க வழிபாட்டிலே இபாதத்திலே ஈடுபடுங்கள் என்றார்கள். எந்த ஒரு காலகட்டத்திலையும் அல்லாஹுவை நாம் புகழ மற மறக்கக்கூடாது. லக்கல் ஹம்து வலக்க சுக்ரியா அல்லாஹ். அல்லாஹ் மிகவும் பிடித்தமான ஒரு விஷயம் அல்லாஹுவை புகழ்வதாக இருக்கிறது. குரானிலே சூரத்துல் ஃபாத்திஹா திருமறையின் தோற்றுவாயிலேயே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்றுதான் அந்த சூரா தொடங்குவதை பார்க்கிறோம். அல்லாஹுவை நாம் புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போதான் நம்முடைய மனசிலே பெருமை இல்லாமல் இருக்கும், அகந்தை இல்லாமல் இருக்கும், அகம்பாவம் இல்லாமல் இருக்கும். இயன்ற மட்டும் நஃபிலான நோன்புகளை இன்ஷா அல்லாஹ் வருகிற அந்த துல்ஹஜ் மாதம் அரஃபா நோன்பு இருக்கிறது, அது போன்ற நோன்புகளை நாம் நோற்க முயற்சிக்க வேண்டும். ருக்கு என்பது இந்த உம்மத்துமாரிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் தன்மை. எத்தனையோ மதத்தவர்கள் அவர்களுடைய குல தெய்வங்களை வணங்குகிறார்கள், ஆனால் ருக்கு செய்வது கிடையாது. ருக்கு என்பது உம்மத்தை இஸ்லாமியாவுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய ஒரு அழகிய பண்பாடு. அல்லாஹுடைய சமூகத்திலே குனிந்து நாம் அல்லாஹுவை தொழுகிறோமே, அது ஒரு சிறந்த பண்பாடு. சுஜூத், சுஜூதிலே எந்த அளவுக்கு நாம் துவா கேட்கிறோமோ அல்லாஹ் அந்த துவாவை கபூல் செய்வான். நம்முடைய வாழ்க்கையில ஃபஸ்ஜுது வக்தரிபு என்கிறான் அல்லாஹ். நீங்கள் சுஜூது செய்து என்னை நெருங்குங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இறைவனின் நெருக்கம் எதன் மூலமாக கிடைக்கிறது என்றால் அந்த சுஜூது மூலமாக கிடைக்கிறது. நல்லதை ஏவி தீயதை தடுக்க வேண்டும். இது எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம். நம் பெற்ற பிள்ளைகளாக இருக்கட்டும், அண்டை அயலாக இருக்கட்டும், நம்முடைய நண்பர்களாக இருக்கட்டும், மார்க்கத்துக்கு புறம்பாக சரியத்திற்கு எதிராக அவர்கள் ஏதாவது செயல்பட்டார்கள் என்றால் இது நல்லதல்ல, மௌரூஃப் என்னவோ அதை நீங்கள் செய்யுங்கள் என்று அன்பாக பாசமாக பற்றுதலோடு நாம் சொல்ல வேண்டும். நல்லதை ஏவி கண்டும் காணாது இருக்கக்கூடாது. காரணம், அவர்களுக்கு ஏற்படுகிற சோதனைகள் நம்மையும் தாக்க ஆரம்பித்து விடும். யார் பாவங்கள் செய்கிறார்களோ பாவங்கள் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சோதனைகளை ஏற்படுத்துவான். அந்த சோதனைகள் விளைவு கண்டும் காணாமல் இருக்கிறார்கள் பாருங்கள், இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கும் அந்த சோதனைகள் சூழ்ந்துவிடும் என்று குரானிலே பல இடங்களில் அல்லாஹ் எச்சரிக்கை செய்தார். வத்தகு ஃபித்னத்தன் லா துஸீபன்னல்லதீன ஸலமு மின்கும் ஹாஸா, உங்களில் அநீதம் இழைத்தவர்களுக்கு மட்டும் ஃபித்னா ஏற்படும் என்று நினைக்காதீர்கள், அந்த ஃபித்னாவை நீங்களும் பயந்து கொள்ளுங்கள், அந்த சோதனையை நீங்களும் பயந்து கொள்ளுங்கள் என்றும் நல்லதை ஏவி தீயதை தடுக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக முத்தாய்ப்பாக அல்லாஹ் அந்த எட்டாவது பண்பாக ஏழு பண்புகளை சொன்னான். அத்தாயிபூன் அல் ஹாமிதூன் ஆபிதூன அல் ஹாமிதூன சாயிஹூன அர் ராக்கிஹூன அஸ்ஸாஜிதூன அல் ஆமிருன பில் மாரூஃப் வன்னாஹூன அனில் முன்கர் என்ற ஏழு பண்புகளையும் சொல்லிவிட்டு முத்தாய்ப்பாக ஒரே வார்த்தையிலே எல்லாவற்றையும் பேசுகிறான். அல் ஹாஃபிதூன லி ஹுதூதில்லா, அல்லாஹ் நாம் எப்படி வாழ வேண்டும் என்று சில வரம்புகளை ஏற்படுத்தியிருக்கிறான். நம்முடைய குடும்பத்தை எப்படி கொண்டு செல்வது, நம்முடைய வியாபாரத்தை எப்படி அமைத்து கொள்வது, சமூகத்தோடு நாம் எப்படி பழகுவது, நம்முடைய பிள்ளைகளை எப்படி வளர்த்து ஆளாக்குவது, நம்முடைய பெற்றோரை நாம் எப்படி அனுசரிப்பது, எல்லாவற்றுக்கும் அல்லாஹ் ஹத்துகளை ஏற்படுத்தியிருக்கிறான். இப்படி செய்தால் உங்களுக்கு நல்லது, இப்படி செய்யாவிட்டால் உங்களுக்கு நல்லதல்ல என்றெல்லாம் அந்த ஹத்துகளை பாதுகாக்க வேண்டும். இதற்குள்ளே அத்தனை விஷயங்களும் அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு வணக்க வழிபாடு எப்படி பண்ணுவது, அதே போன்று நம்முடைய கொடுக்கல் வாங்கல்களை எப்படி அமைத்துக் கொள்வது, மக்களிடத்தில் எப்படி பழகுவது, பேசுவது, எல்லாவற்றுக்கும் ஒவ்வொரு ஹத்து இருக்கிறதா இல்லையா, ஒரு வரம்பு இருக்கிறதா இல்லையா? இந்த வரம்புகளை பாதுகாக்கக்கூடிய நன்மக்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள், அவர்கள் தான் மூமின்கள். முபஷ்ஷிரில் மூமினீன எப்படி முடிக்கிறான் பாருங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். இந்த அழகிய பண்புகள் உள்ளவர்கள் அவர்களுக்கு நீங்கள் சுவனத்தை குறித்து நற்செய்தி செய்து விடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் பணிக்கிறான். இது பையத்துல் அகபாவிலே ஈடுபட்ட அந்த அன்சாரி தோழர்களுக்கு மட்டும் கூறப்பட்ட ஒரு விஷயம் அல்ல. அவர்களுடைய பண்புகளை எடுத்துரைப்பது மட்டுமல்ல, அந்த பண்புகள் உம்மத்தை இஸ்லாமியா ஒட்டுமொத்த உம்மத்துமார்களிடத்திலையும் வந்துவிட வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை சூரா தௌபா ஒன்பதாம் அத்தியாயத்திலே நூற்றி பனிரெண்டாம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான். ஆய்வோமாக, வாழ்க்கையிலே கடைபிடிப்போமாக, அல்லாஹுடைய அருளை பெறுவோமாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.